சில கொடுக்காட்டேன்.
டெய்லி வீடு எடுத்துக்கிட்டே இருக்கேன், ஒரு நாள் கூட வர மாட்டேங்க.
பாரு அதெல்லாம்.
இந்தா இதை போட்டு விடு பாப்பா. டெய்லி இப்படி எடுக்கிறதா வந்துட்டே இருக்கா? படம் மட்டும் வருமா?
இப்போ எடுக்கல, 10 நாளாக.
ஆ.
10 நாளாக கொஞ்சம் தோட்டத்தில் வேலை.
இல்லை, படம் மட்டும் வருமான்றேன்.
படம் சவுண்டோட வரும்.
ஆ.
ரேடியோ கடை படிக்கணும், சவுண்டோட வரும். ரேடியோ கடை சேர்த்து சவுண்டு விடுவாங்க.
ஒரு மைக் ஓடி.
முன்னாடி போங்க, உள்ளே போங்க. நீங்கள் உங்களை நீங்கள் உங்கள் படம் சேர்ந்து வரும்.
பாப்பா தச்சுடுப்பா சொரக்காவ.
படம் வருதா? ஆப்பா.
சம்முண்டு இடத்து மாதிரி உட்காந்துட்டீங்களா சம்முண்டு?
ஆ, விடாருங்க. பேசுனாரு. அந்த ஆளு அவர் தான் வந்து கம்பிக்காரரு.
ஏய் ஏய், வந்துக்கிட்டு போனா வழக்கமா இருக்குடா அடிச்சு உண்டா?
முரு கம்பி. ஏய், சும்மா அவர் ஐயா, அப்பா,
பானல் காலம் நீ விடுப்ப.
அவர் கம்பிக்காரரு அப்புறம்.
அம்பிக்காரா இருக்கட்டும், ஆணிக்காரா இருக்கட்டும், அது தேவையில்லை எனக்கு.
ஏ மச்சன், ஏ மச்சன், ஏ மாமா வண்டி எடுத்து போவாமா.
வந்துட்டு பானல் காலம் விட்டாங்க. விளக்கு பண்ற.
ஏ செந்திலம்மா வண்டி எடுத்து போ.
அந்த கம்பிக்காரரு சத்தம் நீங்க சொல்ல மாட்டேன்.
யார் போனா என்ன செய்ய போற? நீ போனா நான் போனா அவர் போனா என்ன செய்ய போற? போனா போட்டும் போடான்னு பாட்டு.
பாத்தியா கம்பிக்காரர் எப்படி ஃபீல் பண்ணிட்டாரு?
40, 1, 2, 42, 42, 42, 40, 43, 43, 43.
மொத்த கடையப்பா.
அடுத்த கடை முடிய 38 அடிங்க. ஒரே வைய. கேளு, 40, 40, 40. கேளு, 30. 1, 2, 3, 4, 34, 34, நல்லா இருக்குமா? 34, 34, 34, 34. ராணி.